இருக்குன்னா, மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். நீங்கள் அதில் பிரவேசிக்கிறதும் இல்லை, பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதும் இல்லை. மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயரே என்று ஊழியக்காரர்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார். மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ. இதுல ஒரு பாஸ்டர் விளக்கம் கொடுத்தாரு. அதுல எப்படின்னா, அது இந்த வார்த்தை வந்து ரொம்ப கடினமான வார்த்தை என் கர்த்தருடைய பிள்ளைகளே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் இந்த வார்த்தையை, ஏன் மதிகேடரே, ஏன் முட்டாளே. இதுதான் இதுக்குடைய அர்த்தம். முட்டாளே. இன்னைக்கு யார்ட்டையா போய் முட்டாள சொன்ன, என்ன பார்த்து இதுக்கு முட்டாள் சொன்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆனா உன்னை பார்த்து கர்த்தர் முட்டாள்னு சொல்றாரு. நீ அந்த கூட்டத்துல இருப்பி என்றால் நீ முட்டாள் என்று வேதவசனம் சொல்கிறது. மாயக்காரராகிய, மாயக்காரனா இந்த என்ன சொல்றது, ரெண்டகம் பண்ற காரியங்கள், கர்த்தருக்காக உண்மையா ஊழியம் செய்யாம பிசாசுக்காக அவனுடைய தூதர்களுக்காக ஊழியம் செய்கிற காரியங்கள். நான் ஒண்ணு சொல்லிட்டா கர்த்தருடைய பிள்ளைகளே, மெசேஜ் முடிக்க போகிறேன்.